Yes, what is happening? யாருங்க?
இல்லை, அங்கே நிற்கிறான், அவங்க வீட்டுக்கு நிற்கிறாங்க.
Who are you? From where you coming? எங்க இருந்து வரீங்க?
ஆ சரிங்க சார், சரிங்க சார்.
எங்க இருந்து வரீங்க? நான் இப்பதான் வந்தேன் ஊர்ல இருந்து.
இல்லை பாருங்க.
வந்து ஹாஃப் அன் ஹவர் கூட ஆகல, வீட்டுக்கு வந்துட்டு நான் குளிச்சுட்டு கிளம்புறேன் ஆஃபீஸ்க்கு.
பேசிக்கிறேன். ஆ பேசிக்கிறேன். சரி, இந்த இருக்காங்க சார். அவங்க வீட்டில் இருக்காங்க சார், வீட்டில் இருக்காங்க. ஆ இருக்காங்க. ஆ இருக்காங்க. ஆ வாங்க சார், வாங்க. இதை காமிச்சு. ஆ இங்கிட்டு வாங்க.
John, come and stand here. Come and stand here, John.
நீங்கள் ஒரு ஆள் Police நீங்கள் வாங்க.
Yes. Yeah, சொல்லுங்க. I want to check, okay, the address.
ம்
Can you please wait? Can you please wait?
பாருங்க பாருங்க பாருங்கம்மா.
Yes, please wait.
நீங்கள் பாருங்க பாருங்க.
I just want to check everybody's possession. எல்லாரும் நீங்க வச்சுட்டு நீங்க வாங்க.
நீங்கள் பாருங்க பாருங்க.
ஜான் கரெக்டா போட்டிருக்கா பாரு.
அது எனக்கு தெரியாது.
இல்ல இல்ல,
போட்டிருக்கு.
அட்ரஸ் எங்க இங்க இருக்கு?
பாருங்க, படிங்க படிங்க ஃபுல்லாக.
D Enclave, Hamdard Nagar, G, is it fourth block, Second Street, Mahalingapuram, Nungambakkam, Chennai thirty four. சரி, பெல் அடிக்கிறது எப்படி அடிப்பீங்க நீங்க?
நாங்க அடிக்கிறோம், நாங்க அடிக்கிறோம், நாங்க அடிக்கிறோம்.
நீங்க அடிக்கல. Okay. I want to check. Keep everything here. Is there any other higher official?
No problem.
Is there any other higher official?
Inspector of police madam.
ஆ, இதை விட ஹையர் அஃபிஷியல் இருக்கிறாங்களா?
No problem.
இல்லை மேடம், அவங்க தான் கொடுத்துருக்காங்க.
எங்களுக்கு எலிஜிபிள், எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பாருங்க, படிங்க.
உங்ககிட்ட தான் கொடுத்துருக்காங்களா?
அதில் இருக்கு பாருங்க.
Okay. I want even the shoes has to be removed and then you enter the house.
Okay okay, no problem, no problem.
Yes. எத்தனை லேடிஸ் போலீஸ் வந்திருக்காங்க? How many of you will enter the house?
அதில் இருக்கு.
Tell me.
இருக்காங்க, மூணு போலீஸ் இருக்காங்க.
இல்ல இல்ல, how many of you will enter my house?
அது நான் பார்த்து please give madam, please give.
No, no, I I cannot expect all of you to enter the house.
Okay madam, okay. வாங்க போம்மா, கூட்டு போம்மா அவங்க சொல்லிட்டு.
You just tell how many of you are coming.
ம் Please cooperate.
I will cooperate, but I have to check. I have to check everybody's belongings.
ம் ம்
நீ காட்டுங்கம்மா. நான் வந்து நான் இந்த மாதிரி செக் பண்ணது கிடையாது. I am very sorry to say.
இது இல்லை இல்லை, உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா
ஆ, உங்க ஃபோனை தயவுசெய்து நீங்க வச்சிருங்கம்மா.
உள்ளே போய் செக் பண்ண, இங்கே வெளியில் வச்சு பண்ண madam.
இல்ல, no no then you will no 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 sorry, I will not do it. You please come here.
Madam, ladies woman police இருக்காங்க, நிற்கிறாங்க.
எத்தனை பேர் என்ட்ரி ஆக போறீங்க?
ஏங்க
I cannot expect all of you to come inside the house.
No problem madam.
I how many of you are coming?
சொல்லிக்கணுமா போலீஸ் மேடம், ரெண்டு போலீஸ், மூணு போலீஸ் இருக்காங்க, ரெண்டு பேர் இருக்காங்க.
எத்தனை எத்தனை ஆறு பேரா? ஆறு பேருனா எத்தனை லேடி போலீஸ்?
ரெண்டு ரெண்டு பேர் இருக்காங்க. Four men police.
Can I just check it here?
ம்
One, two, three, four, five.
இருக்கு, வாங்க.
Wait, please sir. எனக்கு நிறைய பயம் இருக்குது சார். நீங்க என்ன வேணாலும் செய்வீங்க sir.
ஒன்றும் உங்களுக்கு பயப்படவே தேவையில்லை. நீங்கள் பயப்படவே தேவையில்லை.
I know how we are good, okay? I have my no, you are public servant sir, but you cannot just sir.
I am public servant. I am for public servant. No problem, no problem.
உங்களுக்கு நான் இன்னைக்கு sir, can I say one thing?
நீங்கள் கோஆப்ரேட் பண்ணுங்க. இந்த கோர்ட் ஆர்டரை நீங்கள் மதிக்கணும். Court ஆர்டரை நீங்கள் மதிக்கணும்.
Sir, can I say one thing to you please? கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி போங்க. நேத்து நான் எங்க இருந்தேன்? வேற வேற எங்க இருந்தேன்? நீங்க பார்த்துருக்கீங்களா?
இல்லை இல்லை,
You didn't see me? None of you saw me? None of you saw me in the media? You didn't see me? Where was I? இன்னைக்கு நான் கொஞ்சம் டிலேடா வந்திருந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? Did you barge the house and get inside the house?
No problem. வாங்க மேடம், cooperate பண்ணுங்க.
No no, எனக்கு நீங்க கோஆபரேட் பண்ணிருக்கணுமா இல்லையா சார்?
கோஆப்ரேட் பண்ணுங்க. நான் கோஆப்ரேட் பண்ணி தானே வந்திருக்கேன். நீங்கள் கேட்குறதுக்கு நான் சொல்லிட்டு இருக்கோம்.
நான் ஊர்ல ட்ரிச்சில இருந்தேன் sir.
ஆர்டரை காமிக்கிறோம் madam.
I was in Trichy. I was with my husband till ten thirty in the night. அவர் பிரிசன்ல வந்து டென் தேர்ட்டிக்கு போனாங்க சார்.
ஆர்டர் காமிக்கிறோம், கோர்ட் ஆர்டர்.
போயிட்டு நான் அதுக்கப்புறம் தான் நான் வந்தேன் வீட்டுக்கு. வீட்டுக்கு வரல, அதுக்கப்புறம் I went to the hotel. அங்க வந்து எல்லாத்தையும் செட்டில் பண்ணிட்டு நான் கிளம்பும்போது ஒன் ஒன் தேர்ட்டி. நான் பை மிஸ்டேக்கா நான் கொஞ்சம் லேட்டா வந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? இப்படி வந்து you just dodge house and get inside.
அதுக்குன்னு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு. நோ ப்ராப்ளம். அதுக்குன்னு எங்களுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு.
உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு தான் மேடம் வரோம்.
Sir, இன்னொன்னு நான் சொல்றேன், I am staying in a rental house.
அதாவது ம்
If anything causes, if my owner says that you please get out of the house, it is your mistake, it is your blame. You have to take the blame. That's it.
Problem madam.
ஏன்னா என்னால் போக முடியாது. என் பையன் வந்து டுவெல்த் முடிச்சுட்டு இப்பதான் வந்து காலேஜ்ல ஜாயின் பண்றாங்க. அவனுக்கு இங்க இந்த வீட்டு அட்ரஸ் தான் நான் கொடுத்துருக்கேன். நான் மாத்தி மாத்தி கொடுக்க முடியாது அட்ரஸ். நான் எங்க போவேன் நான் அட்ரஸ்க்கு?
ஒன்றும் தேவையில்லை. நீங்கள் மாற்றிலாம் கொடுக்க தேவையில்லை மேடம். நீங்கள் மாற்றி நீங்கள் கொடுக்கவே தேவையில்லை.
எனக்கு காது எனக்கு ஏன் ஏன் சார், நேத்து என் பையனுக்கு வந்து அட்மிஷன் போட்டிருக்காங்க.
நீங்கள் கொடுத்துருக்க அட்ரஸுக்கு தான்.
நான் அதே விட்டுட்டு நான் வந்தேன்.
நீங்கள் கோர்ட் ஆர்டர் படிச்சீங்க இல்லை?
நான் என்னது
கோர்ட் ஆர்டர் படிச்சீங்களா மேடம்? கோர்ட் ஆர்டர் படிச்சீங்க இல்லை? கோர்ட் ஆர்டர் படிச்சீங்க இல்லை மேடம்?
என்னோட ரெண்டல் ஹவுஸ்ல வந்துட்டு எஸ்
கோர்ட் ஆர்டர் படிச்சீங்க, நீங்கள் கோஆப்ரேட் பண்ண வேண்டியது. இதில் ஏதாவது நான் மாற்றி ஏதாவது நாங்கள் பண்ணுறோமா?
சரி, okay sir, keep every belong.
ah No no ப்ராப்ளம்
டக்கு டக்குன்னு வராதீங்க சார். எனக்கு ஒன் பை ஒன் வாங்க. நீங்க இவரோட பாக்கெட்ஸ் எல்லாம் செக் பண்ணிட்டீங்களா எல்லாம்?
மேடம்.
இது நான் செக் பண்ண முடியாது.
அதை உங்களை செக் பண்ண முடியாது மேடம். யாருமே நாங்கள் பாக்கெட்டில் நீங்கள் எதை வேணாலும் செக் பண்ணலாம்.
ஏ இவரே வா வா,
எங்க எங்களை செக் பண்ண நீங்கள் முடியும்? எங்க இதில் நாங்கள் இந்த
பாய்ஸ் செக் பண்ணுவாங்க.
மேடம் இங்க பாருங்க, உங்களுக்கு
எங்களை நீங்கள் செக் பண்ண முடியாது.
ஆ,
உங்களோட வீட்டில் என்ன எடுத்தாலும் உங்களுக்கு ப்ராப்பர் எழுதி தான் கொடுப்போம் நாங்கள்.
உங்க வீட்டுல இருந்து என்ன எடுத்தாலும் உங்களை இன்ஃபார்ம் பண்ணாம எதுவுமே செய்ய மாட்டோம் மேடம்.
நீங்க வச்சுட்டு போயிட்டீங்கன்னா என்ன சார்
ஆ
எதையுமே செய்ய மாட்டோம்.
செய்யறது?
எதையுமே நாங்கள் செய்ய மாட்டோம்.
வச்சுட்டு போனீங்கன்னா that is
நீங்க இல்ல இல்ல
நாங்கள் இல்லை இல்லை நாங்கள் செக்
one thing.
நீங்க கூட தான் இருக்கிறீங்க. நாங்க உங்களுக்கு வந்து வெளியே அனுப்பிச்சிட்டு நாங்க செக் பண்ணல. நீங்க
Okay,
cheese
கூட தான் இருக்கிறீங்க,
see,
பண்ணும்போது கூடவே தான்
சரிங்களா?
it has to be careful.
நீங்கள் இருப்பீங்க.
It has to be careful.
நீங்கள் தான் கூட இருப்பீங்க.
Okay.
நீங்கள் தான் கூட இருப்பீங்க. வாங்க. கொஞ்சம் மீடியாவில் கொஞ்சம் இருங்க. இருக்க சொல்லுங்க.
சார் கொஞ்சம் கீழே இருக்கு சார்.
நாங்களும் இந்த பாருங்க, Camera நாங்களும் இருக்கோம்.
This is my media, sir. Red Pix is my media. அது அது எனக்கு தேவையில்லை sir. I will not trust.
சரி தலைவா, வா தலைவா, எதுக்கு தலைவா?
சர்ச்சில் வந்து கேமரா மட்டும் அலோடு கிடையாது மேடம்.
ரைடு நடக்கிறதுல மேல வரவே கூடாது. வண்டிங்க இனிமே கோஆபரேட் பண்ணுங்க, வாங்க.
அவங்க ரெட் பிக்ஸ் என்னோடது.
இல்ல மேடம், அலோடு இல்லைங்க மேடம்.
சரி, இங்க வந்துருங்க.
சார் இப்படி வந்து சர்ச்சுக்கு அது மாதிரி அலோடு இல்லை சார்.
நீங்க வந்துருங்க. நீங்க வாங்க.